எத்தனையோ ஜென்மங்கள் செய்த புண்ணியம்தான் சிவனை வழிபட முடியும். நீ எந்த ஜாதியில, எந்த குலத்துல, எந்த இடத்துல எப்படி பிறந்தாலும் சிவனுக்கு பிடிச்சு போச்சுன்னா I don't care. எவனை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சிவனை பத்தி கவலைப்பட்டா போதும். அவர் என்ன பார்க்கல, இவர் என்ன பார்க்கல, இவர் என்கிட்ட பேசல, சர்த்தம் போட. சிவன் கூட இருக்கும்போது இவன் செத்து போற பிணம். பட்டினத்தார் கேட்டாரு, நாளைக்கு சாகும் பிணத்தை பார்த்து இன்னைக்கு சாகிற பிணம் கத்தும் கணக்கு என்ன கைலாயாத்தனேன்னு சொன்னார். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி முதல்ல சிவன் நம்மளை பார்க்கிறார். அவர் அடிக்கடி கேட்கிறார், may help you, may help யூன்னு கேட்கிறார். நம்ம உள்ள இருந்து காது கேட்காத மாதிரி இருக்கிறோம். உனக்கு ஏதாவது உதவி வேணுமான்னு கேட்கிறார். யாரு கேட்கிறார்? நாகப்பட்டினம் சுவாமி நாவுக்கரசர் சொல்றார். அதனால தான் ஒரு சாமானிய மீனவனுக்காக தன் கோயிலை திறந்து வைத்திருக்கிற ஒரே கோயில் நாகை காரோணம் நாகப்பட்டினம்.